ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் அதில். ஓகேங்களா? டெஃபினட்டாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட சொல்லுங்கள். நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக டிப்ஸு சொல்கிறேன். அதாவது வந்து நம்மளுடைய இது வந்து சில சமயம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்து மன தைரியம் போயிடும். லேடிஸ்க்கு, அதுவும் எஸ்பெஷலி லேடிஸ்க்கு வந்து நல்ல மனதைரியமாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ரொம்ப வந்து நொந்து நூலாக போய் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, சிவப்பு சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் புனுகு, இது கோரோஜன், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மஞ்சள், இது பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கலந்துட்டு இந்த புருவத்துக்கு நடுவில் அந்த பொட்டு வச்சுக்கோங்க டெய்லி. அது வந்து மன தைரியத்தை வந்து எல்லா லேடிஸ்க்கும் இன்க்ரீஸ் பண்ணும். இது வந்து ஜென்ஸு கூட பண்ணலாம். இது லேடிஸ் பொட்டு வச்சுப்பாங்கங்கிறதுனால நான் அதை சொல்கிறேன். அதை டெய்லி வச்சுட்டே வாங்க, மன தைரியம் வந்து இதுவாகும். சில பேருக்கு வந்து வேலையில் பிரச்சனை இருக்கலாம், வீட்டில் பிரச்சனை இருக்கலாம், பண பிரச்சனை, மனக்குழப்பம் எல்லாமே இருக்கும். சில சமயத்தில் நம்மளே வந்து மன தைரியத்தை இழந்துருவோம். தைரியம் சொல்கிறதுக்கு நமக்கு ஆள் யாரும் வரமாட்டாங்க. இதுக்காக தனியாக நம்மளே நம்மளை தைரியம் ஆக்கிக்கணும். நம்மளே நம்மளை என்கரேஜ் பண்ணிப்போம். சம்டைம்ஸ் நமக்கு ரொம்ப வந்து நொந்து போயிடுவோம். அந்த மாதிரி சமயத்தில் வந்து ரெகுலராகவே இதை வச்சுட்டே வந்தீங்கன்னாக்கா மன தைரியம் அதிகரிக்கும். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருட்களோ இல்லை வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS ஓ வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.